கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த word மினிஸ்ட்ரியில bible இருக்க வசனத்தை மட்டும் தான் நான் வாசிக்க போறேன். நான் நிறைய வசனங்கள், சில முக்கியமான வசனங்கள் மக்களுக்கு தெரியாம இருக்கும், கிறிஸ்துவ மக்களுக்கு தெரியாம இருக்கும். அவங்க ரொம்ப பக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. பட் வசனம் என்ன சொல்றதுன்னு அவங்களுக்கு தெரியாம இருக்கும். அதனால அந்த வசனத்தை மட்டும் நான் படிக்க போறேன். சங்கீதம், இன்றைக்கு வந்து சங்கீதம் புஸ்தகத்திலிருந்து முதல் அதிகாரம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எவ்வளவு பெரிய ப்ராமிஸ் பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அந்த வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பானா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதறாது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நம்ம வந்து நிறைய காரியங்கள் நமக்கு வாய்க்கல, எவ்வளோ கஷ்டப்படுறோம், இந்த காரியம் ஏன் நமக்கு வாய்க்கலன்றோம் இல்லையா? ஆனா இங்க ப்ராமிஸ் என்ன இருக்கு? தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அப்போ ஒரு நாளும் அந்த மரத்துல இருந்து இலையே உதிராம இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப நமக்கு ஏன் வாய்க்கல? நம்ம இந்த வேதத்தை தியானிக்கல, சரிங்களா? அதை நம்ம கரெக்ட் பண்ணணும். அடுத்தது நாலாவது வசனம் பாருங்க. துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். இப்ப இந்த வசனத்துல மூணாவது வசனம் பாருங்க. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்போ வாய்க்கும்? வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷனுக்கு அது வாய்க்கும். அப்போ காலேஜ்க்கு போற பிள்ளைங்க, வேலைக்கு போறவங்க எல்லாம் முதல்ல bible படிச்சுட்டு அதை தியானிச்சு ஜெபம் பண்ணிட்டு போங்க. உங்களோட காரியங்கள் எல்லாம் கர்த்தருடைய சித்தத்தின் கையில ஒப்பு கொடுக்கும்போது அது வாய்க்கும். இப்ப நம்ம இந்த கடைசியில இருக்கு பாத்தீங்களா நாலாவது வசனம், துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருக்கிறார்கள். ஆறாவது வசனம், கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். இப்ப நான் என்ன பண்ண போறேன், இந்த நீதி மொழிகள் புக்கு இருக்கு இல்லையா, அந்த நீதிமொழிகள் புக்ல வந்து துன்மார்க்கரை பற்றியும் நீதிமான்களை பற்றியும் சில வசனங்கள் இருக்கு. அதை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்ட போறேன். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. அடுத்தது பதினெட்டாவது வசனம், நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். பத்தொன்பதாவது வசனம், துன்மார்க்குடைய பாதையோ காரிருளை போல் இருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள்.
நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனம், நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் விளைவிக்கும். அடுத்தது இருபதாவது வசனம், நீதமா நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது. இருபத்தி ஒன்னாவது, நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். இருபத்தி நாலாவது வசனம், துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். எப்படி இருக்கு பாருங்களேன் வசனம். துன்மார்க்கன் பயப்படுவான், அந்த காரியம் அவனுக்கு வந்து நேரும். ஆனா நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். இருபத்தஞ்சாவது வசனம், இருபத்தஞ்சு இருபத்தெட்டாவது, நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்கருடைய அபட்சியோ அழியும். இருபத்தஞ்சாவது வசனம், சுழல் காற்று கடந்து போவது போல துன்மார்க்கன் கடந்து போவான். அவன் எங்க இருக்கிறானே தெரியாது, அவன் கடந்து போவான் இருக்கு. அடுத்தது முப்பதாவது வசனம், நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. அடுத்தது நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனம், துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரிக்கொள்ளப்படுவான், நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன். அடுத்தது நீதிமொழிகள் பதினஞ்சாவது அதிகாரம் ஆறாவது வசனம், நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலே துன்பம் உண்டு. அடுத்தது பதினஞ்சாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனம், துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். அதே இதுல நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனம், நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். அடுத்தது நீதிமொழிகள் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனம், நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். இருபதாவது வசனம், துன்மார்க்கனுக்கு நல்முடிவு இல்லை, துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போகும். இருபத்தி நாலாவது, துன்மார்க்கனை பார்த்து நீதிமானாய் இருக்கிறாய் என்று சொல்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள். இப்போ இதெல்லாம் நீதிமான்களை குறித்தும் துன்மார்க்கரை பற்றியும் இருக்கு. ஆனா இதுக்கு மாறா ஒரு வசனம், மாறானா அது அந்த வசனத்தை நான் படிக்கிறேன், அது உங்களுக்கு புரியும் பாருங்க. எசேக்கியேல் பதினெட்டு இருபத்தி மூணுல, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம நீதிமொழிகளை துன்மார்க்கர் எப்படி, நீதிமான்களுடைய வழி எப்படி இருக்கணும்லாம் நம்ம படிச்சோம். ஆனா கர்த்தர் எசேக்கியேல் பதினெட்டுல என்ன சொல்றாரு பாருங்க, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம்.
இருபத்தி நாலாவது வசனத்துல, நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்கிற சகல அருவருப்புகளின்படியும் செய்வானேயாகில் அவன் பிழைப்பானோ? அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை. அவன் செய்த தன் துரோகத்திலேயும் அவன் செய்த தன் பாவத்திலேயும் சாவான். எப்படி இருக்கு பாருங்க. நாம் என்ன நினைக்கிறோம், ஒரு துன்மார்க்கமா இருக்கிறவனை பார்த்துட்டு ஐயோ இவன் எப்பதான் சாவானோன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் பாருங்க, அவருடைய பார்வை எப்படி இருக்கு, இவன் எப்பதான் திருந்துவானோன்னு பாக்குறாரு. அப்ப நம்மளுடைய பார்வைக்கும் கர்த்தருடைய பார்வைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. நீதிமான இந்த நீதிமான் எப்படி சொல்றாங்கன்னா, வெளியில நல்லா ஜெபிப்பாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்க, நல்லது செய்யற மாதிரி எல்லாத்துலயும் ஃப்ரண்ட்ல நிற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க பேக்ல பாத்தீங்கன்னா நிறைய பாவங்கள் செய்வாங்க. எப்படி வேலை செய்யறவங்களுக்கு சரியான கூலி கொடுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறமா கூட பிறந்தவங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க, சரியா பேரண்ட்ஸ் பார்க்க மாட்டாங்க, சில விஷயங்கள் வந்து வெளியில தெரியாதுன்னு சொல்லி அதை அவங்க மறைப்பாங்க. ஆனா கர்த்தர் அதை பார்ப்பாரு. அப்ப அவங்களுக்கு தான் சொல்றாங்க, நீதிமான் வந்து தன் நீதியை விட்டு விலகி அநீதி செஞ்சா அவன் பிழைக்க மாட்டான், ஆனா துன்மார்க்கன் நன்மை செஞ்சா அவன் பிழைப்பான் இருக்கு. இதே மாதிரி ஒரு துன்மார்க்கமா வாழ்ந்த ஒரு மகன் வந்து என்ன பண்றான், தன் பாவத்தை விட்டு மனம் திரும்பி வரும்போது அவங்க தகப்பன் அவங்களை எப்படி ஏற்றுக்கொள்கிறாங்கன்றத லூக்கா புத்தகத்துல பதினஞ்சாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல, பின்னும் அவர் சொன்னது, ஒரு மனுஷனுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள். இது எல்லாருக்கும் தெரியும். இரண்டு குமாரர்கள் இருந்தாங்க. இளைய குமாரன் தன் தகப்பன் கிட்ட போய் என்னுடைய ஆஸ்தி எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்க போய் என்ன பண்றான், சில நாளைக்கு பின்பு பதினாவது பதிமூணாவது வசனம், சில நாளைக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். அவன் துன்மார்க்கமாய் வாழ்ந்தான், வேசிகளோட போனான், அவன் இஷ்டத்துக்கு போனான், எல்லா காசையும் செலவு பண்ணிட்டான். இப்போ அந்த தேசத்துல பஞ்சம் வந்துச்சு, கையில ப பணம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்போ வேலை தேடி போயிருக்கான், அங்க வேலையும் கிடையாது. அப்போ ஒருத்தருடைய வயல் வெளியில பன்னிகளை மேய்க்கிற வேலை கொடுத்துருக்காங்க. அங்க வெறும் தவிடுதான் இருந்துச்சு. அதையாச்சும் சாப்பிடலான்னு பார்த்தா அது கூட அவனுக்கு கிடைக்கல. அப்பதான் அவனுக்கு வந்து உணர்வு அடையிறான். அப்போ பசி எடுக்கும் போது தான் அவங்க அவங்க செஞ்ச தப்பு அவங்களும் உணர்வாங்க போல இருக்கு. அதனால்தான் கர்த்தர் அடிக்கடி சில பஞ்சங்களை தேசத்துக்கு அனுப்புறாருன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, அப்போது அந்த பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையா இருந்தான். ஒருவனும் அதை அவனுக்கு கொடுக்கவில்லை. அவன் புத்தி தெளிந்தது. அவனுக்கு புத்தி தெளிந்த போது அப்போ அவன் புத்தி தெளியுது. உடனே என்ன என்ன நினைக்கிறான், என்னுடைய தகப்பன் வீட்டுல எத்தனையோ வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்க நல்லா திருப்தியா சாப்பிடுறாங்க, நான் ஏன் இங்க கஷ்டப்படணும், நான் எங்க அப்பா கிட்ட போய் பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன் சொல்லி நான் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புறப்பட்டு போறான். அவன் அங்க மனம் திரும்பிட்டான். மனம் திரும்பினோடனே அவன் தூரத்துல வர்றபொழுதே அவங்க அப்பா பார்த்து ஓடி போய் கட்டி அணிச்சு பா பாதத்துக்கு செரு செருப்பெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, ஜுவல்ஸ் எல்லாம் போ மோதிரம் எல்லாம் போடுறாங்க, அந்த நல்ல ஆடு கொ கொழுமையான ஆடு அடிச்சு சாப்பிட்றாங்க. அந்த வீட்டில் ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு காரியம் நடக்குது. ஏங்க, அந்த துன்மார்க்கமா வாழ்ந்தவன் அவன் மனம் திரும்பினதுனால இவ்வளோ பெரிய சந்தோஷம் அங்கே நடக்குது. இதை தான் நாம வேதத்துல பார்க்குறோம். இனி அடுத்த வீடியோல எரேமியால கர்த்தர் பேசின வார்த்தைகள், அவருடைய மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஏக்கங்கள், வேதனைகள் பத்தி அவர் சொல்லுவாரு. அந்த வசனங்களை நான் அடுத்த வீடியோல உங்ககிட்ட சொல்றேன்.